bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்கள் நலன் பொருட்டே இறையர்களாலும் குருவர்களாலும் Chozhi prasannam சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு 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 பலன் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்பொழுது நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். அதற்கு முன்னால் எல்லாம் வல்ல என் தாய் பிரத்திகரா விஷ்ணுபாயுடைய ஆசை உங்கள் குடும்பத்தில் எப்பவும் நிலைச்சிக்கணும். பாதசனீஸ்வருடைய அருளும் உங்கள் குடும்பத்தில் எப்பவும் நிலைச்சிருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சமீபத்தில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் பலம் வாய்ந்த கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனியினுடைய பெயர்ச்சி கடந்து சென்றது. அதாவது மட்டும் கிடையாது, சனி பகவான் மட்டும் கிடையாதுங்க. மனித வாழ்வில் நம் வாழ்வையே புரட்டி போடுகின்ற ஒரு கிரகம்தான் ராகு கேது. யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு கேது பயிற்சியும் நம்மை கடந்து சென்று விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் ஒரே பயிற்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மே மாதம் ஒன்றாம் தேதி அவரை பார்த்தீங்கன்னா மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகின்றார். இரண்டரை மாத காலம் இருந்தாலும் கூட இந்த என்னை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி அதாவது ஒரு வருடத்தினுடைய தொடக்கம் எதிர்பார்க்கிறது இயற்கை தான். அந்த வருடம் முழுவதும் பலன் எவ்வாறு இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு இயற்கை தான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடந்த காலத்தினுடைய கசப்பான அனுபவங்கள், எத்தனையோ வேதனைகளும் துன்பங்களும் நம்மை கடந்து வந்தாலும் கூட ஒரு மனிதனுக்கு ஒரு நம்பிக்கை தான். சரி பரவாயில்ல, நம்ம வாழ்க்கையில இத்தனையும் துன்பத்தையும் அனுபவித்து விட்டோம், இனி வருகின்ற காலமாவது நன்மை தரும் ஆண்டாக இருக்குமான்னு நினைக்கிறது இயற்கை தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது தனுசு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனை உயர்த்தி பார்க்கின்ற, அண்ணாந்து பார்க்கின்ற, பொருளாதாரமும் சரி, பேரும் புகழும் சரி, குடும்ப வாழ்வும் சரி, நல்ல முறையில் வைத்திருப்பவன் சனி பகவான் தான். அதாவது ஆசைப்படுவதை அனுபவிப்பதற்கான ஒரு கர்த்தா தான் நான் சனி பகவான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் அவன் ஒருவன் தான் நம்முடைய வாழ்வில் தீர்மானிக்கக்கூடியவன். இறப்பையும் பிறப்பையும் தீர்மானிக்கக்கூடியவன் சனிதான். இந்த இறப்புக்கும் பிறப்புக்கும் இடைப்பட்ட காலத்துல நீண்ட நெடிய ஒரு பயிற்சியை வைத்திருப்பவனும் சனி பகவான் தான். கர்மாவின் கர்த்தா தான். ஏன்னா நாம் இப்போ செய்கின்ற கர்மாவினுடைய பலன் மட்டுமல்ல, எப்போ எந்த பிறவிலே செய்த கர்மாவை பலனையும் நாம் அனுபவிக்கிற மாதிரி செய்யணும் அவன் தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது பலம் வாய்ந்தவன் மட்டுமல்ல, நம் வாழ்வோடு இணைந்து வரக்கூடியவனும் சனி பகவான். ஏழரை சனி முடிந்து விட்டாலும் கூட முழுமையான அதனுடைய பலனை நாம் அனுபவிக்க முடியவில்லை. இன்னும் நம் வாழ்வு கசந்த நிலையில தான், கவலையோடு கூடியதுதான், கண்ணீரோடு கூடியதுதான், ஏமாற்றத்தோடு கூடிய ஒரு வாழ்வைத்தான் நாம் நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நிலை மாறுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கண்டிப்பா மாறும். என்னை பொறுத்த வரைக்கும் ராசிநாதகன் சுக்கிரன் உங்களுடைய இடத்திலே நிற்பதனால வாழ்க்கையில இனி ஏமாற்றங்கள் இல்லாத ஒரு வாழ்வு, குடும்பத்துல நிலவி வந்த குழப்பம் பிரச்சனைகளை எல்லாம் படிப்படியாக குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு வாழ்வு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அப்படின்னு அவன் எப்ப முழுமை பெறுகிறான்னா, அவனுக்குன்னு ஒரு குடும்பம், ஒரு நாடுன்னா அதுக்கு மன்னன் இருக்கிற மாதிரி ஒரு குடும்பத்துக்கு தலைவன். அப்படிப்பட்ட ஒரு நிலையில குடும்பத்துல கணவன் மனைவி உறவா இருந்தாலும், பெற்றோர் உறவா இருந்தாலும், பிள்ளைகள் உறவா இருந்தாலும் அது ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். சனியுடைய முழுமையான நற்பலனை பெற முடியாமல் போனதற்கு காரணம் ஒன்று இருக்கு. அதை மட்டும் நான் இதனுடைய இறுதியில சொல்றேன். அதை மட்டும் சரியாக செய்து விட்டால், அந்த முறையை மட்டும் சரியாக பின்பற்றி விட்டால் வெற்றி உங்கள் வசம்தான். அப்படி பார்க்கும் பொழுது களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்க வாழ்க்கையில துணை இருப்பதோடு புதனும் சாதகமாக இருப்பதனால எதிர்பார்த்த வகையில பல விதத்திலும் உங்களுக்கு உதவி உண்டாகும். அது மட்டும் கிடையாது, குடும்பத்துல நீண்ட நாள் நிலவி வந்த ஒருவருக்கு ஒருவர் கருத்து வேறுபாடு, மனக்குழப்பம் விலகுகின்ற ஒரு நல்ல சூழ்நிலை, நீண்ட நாள் இழுத்தடித்து வந்த வம்பு வழக்குகள் எல்லாம் உங்கள் பக்கம் சாதகமாக திரும்புகின்ற ஒரு நிலை. இட சம்பந்தமான பிரச்சனை, அந்த இடம் சம்பந்தமான பிரச்சனையின் காரணமாக மன வேதனையுற்ற உங்க வாழ்க்கையில அந்த இட பிரச்சனை தீர்ந்து நிம்மதி தருகின்ற ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம். என்னை பொறுத்தவரை தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினாலும் அதை அடைப்பதற்கு படுகின்ற பாடு இருக்கின்றது மற்ற ராசியை விட தனுசு ராசிக்காரங்களுக்கு தான் அதிகம். அந்த வகையில கடனை அடைத்து நிம்மதி தருகின்ற ஒரு ஆண்டு இந்த ஆண்டு தான். தொழில நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய, ஏனோ தானோ என்று ஒரு ஈடுபாடு இல்லாமல் செய்த தொழில் கூட நல்ல முறையில் நடத்துகின்ற ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். கடல் கடந்து வெளிநாடு சென்று வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்தவரை கொஞ்சம் கவனமா இருக்கணும். காரணம் என்னன்னா, சனி பகவான் விடுதலையாகிவிட்டாலும் கூட களத்திரக்காரனாகிய சுக்கிரன் சற்று சங்கடமான சூழ்நிலை இருப்பதனால கணவன் மனைவியுடைய உறவு சில பிரச்சனைகள் வந்து போகும். அதே நேரத்துல செவ்வாயும் சேர்ந்து இருப்பதனால சின்ன சின்ன கோபதாபங்களை எல்லாம் விட்டு விடுவது சிறப்பு. காரணம் என்னன்னா, ஆண் பெண் உறவுல அதிக பாதிக்கப்படுவது என்னவோ பெண் தான். ஆண் அலட்சியப்படுத்தி கடந்து சென்று விடுவான். பெண்ணோ வாழ்நாள் முழுவதும் கண்ணீரும் கம்பளையுமாக ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் வாழக்கூடிய சூழ்நிலை. அந்த வகையில பார்க்கும் பொழுது கவனமாக இருப்பீர்களானால் மே மாசம் ஒன்னாம் தேதி நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சி, அந்த குரு பெயர்ச்சின்னு இரண்டரை மாதங்கள் தான் இருக்கின்றது. கவனமாக இருங்க. அப்படி இருந்துட்டீங்கன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வெற்றியை வசப்படுத்தக்கூடிய சனி பகவானுடைய ஏழரை சனி விடுதலையாகிவிட்டதே, அதனுடைய முழு பலனை பெறக்கூடிய காலம் இந்த குரு தான். குரு பகவான் ஒருவரே இந்த காலகட்டத்தில் உங்களை காக்கக்கூடியவர். அது மட்டும் கிடையாதுங்க, சனியும் தான்.
இதுவரை ராகு பகவான் கொடுத்த யோக பலன்னு சொல்லுவாங்க. நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல பிள்ளை, நல்ல பேரு, புகழ், பதவி, வண்டி வாகனங்கள் அத்தனையும் உங்களுக்கு கிடைக்காமல் செய்தது. இனி சனி பகவான் அத்தனையும் பெற்றுத்தர காத்திருக்கின்றார். இனி உங்க வாழ்க்கையில இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான கலை. எத்தனையோ பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில இருந்தாலும் தலைக்கை வந்தது தலப்பாகையோடு போனது போல பிரச்சனைகள் இருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டம். வெளிநாடு யோகம், வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி, செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால அரசு சம்பந்தமான சில ஆதாயங்களையும் அரசு சம்பந்தமான சில ஆதரவுகளையும், ஏன் சிலருக்கு அரசு சம்பந்தமான சில வேலைகள் கிடைப்பதற்குமான ஒரு நல்ல சந்தர்ப்பம். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல தனுசு ராசிக்கு சிறப்பாகத்தான் அமையும். அதுக்கிட்ட குரு மூணில நிற்பதனால பல வருடங்களாக நெருக்கடியாக பழகியவர்கள் கூட, உங்களுக்கு வம்பு தும்புகளை இழுத்து விட்டவர்கள் கூட, உங்களுக்கு பகையாக இருந்தவர்கள் கூட உங்களை விட்டு விலகி நிற்கின்ற ஒரு காலகட்டம். நல்லது பகை கெட்டதை புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையை செவ்வாய் தருவதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரைக்கும் தனுசு ராசிக்கு ஒரு சிறந்த ஆண்டாவே கருதுவேன். ஒரே ஒரு விஷயம்தான், தனுசு ராசியை பொறுத்தவரைக்கும் வெற்றி வசப்படாமல் போனதற்கும், குடும்பத்துல பிரச்சனை வந்து நிம்மதி இல்லாமல் தவிப்பதற்கும், ஏதோ ஒரு இனம் புரியாத பயத்திலே வாழ்வதற்கும், நிம் அனாதை மாதிரி ஒரு சூழல் இருப்பது போன்ற ஒரு உணர்வுக்கும் ஒரே காரணம்தான். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சாபம் என்று சொல்லுவேன். இதை நீங்க மட்டும், ஏன்னா இப்பதான் அது சொல்லணும், சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த வகையில பார்க்கும்போது தனு இதை கேட்கின்ற தனுசு ராசிக்காரர்களெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள் என்று தான் சொல்லுவேன். அந்த வகையில் சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு முறை சோழி உருட்டும் பொழுது அதனுடைய பலாபலன்கள் மாறுபடுகின்றன. அந்த வகையில பார்க்கும்போது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏதோ ஒரு விதல்ல ஏதோ மன சஞ்சலம்னு சொல்லுவாங்க. மன சஞ்சலம், மன சங்கடம், யாரோ மனதை வேதனைப்படுத்திய, அதாவது மனோசாபம்னு சொல்லுவாங்க. ஜோதிட சாஸ்திரத்துல எத்தனையோ சாபம் இருந்தாலும் ஜோதிடத்துல அதுவும் சோழி பிரசனத்துல மனோசாபம். மனோசாபம்னா மன ரீதியா யாராவது ஏதோ ஒரு விதத்துல சொல் வாயை பேசுகின்ற வார்த்தையினாலேயோ செயல்லையாலோ அவர்களை வேதனைப்படுத்தி அவர்கள் மன வேதனைப்பட்டு அது எரிச்சலாகி அடிவயிறு எரிந்து அது ஏதோ அவர்கள் உங்களுக்கு காதுக்கே வராம உங்க பார்வைக்கே வராம ஒரு சாபமாக நின்று கொண்டிருக்கும். ஒரு நல்ல முயற்சி பண்ணுவீங்க, அந்த முயற்சி எதிர்பாராமல் தடையாகி போய்விடும். அது தொழிலா இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம், திருமணமா இருக்கலாம். குடும்பத்துல குழப்பமான சூழ்நிலை எப்போ இருந்துகிட்டு இருக்கும். ஏனோ வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னு நினைக்கின்ற ஒரு நினைவு ஏற்படும். எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுகிறது அப்படின்னா இதுதான் காரணம். அந்த மனோசாபம்னு சொல்லுவோம். மனசு அந்த மன ரீதியாக யாராவது காயப்படுத்தி இருந்தாலோ யாரையாவது வேதனைப்படுத்தினாலோ, அது உறவா இருக்கலாம், வெளியாளாக கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நிலை வரும்போது இந்த மனோசாபம்னு சொல்லுவாங்க. இந்த மன ரீதியான ஏற்பட்ட சாபம் தீர வேண்டுமானால் ஒரு எளிமையான பரிகாரம் தான். இந்த மனோசாபத்தை தீர்ப்பதற்கு ரெண்டே ரெண்டு பரிகாரம் தான் இருக்கு. ரெண்டு பரிகாரத்துல நீங்க செய்வீர்களானால் அற்புதம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஏழரை சனி விடுதலையாகிவிட்டது. நாம் அந்த பாதையில கடந்து போக போகின்றோம். எத்தனையோ துன்பங்களையும் துயரங்களையும் நாம் சந்தித்து விட்டோம். இனியாவது ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ வேண்டும் அல்லவா? அந்த மனோசாபத்தை மட்டும் நீங்கள் சரிப்படுத்திக் கொள்வீர்களானால், அந்த மனோசாபத்திலிருந்து விடுபடுவீர்களானால் உங்க வாழ்க்கையை வெற்றி. காரணம் என்ன, மனசுல ஏதோ இனம் புரியாத ஒரு பயம், மனசு ஒரு விரக்தி அடைந்த ஒரு நிலை, தனிமையை நோக்கி நகர்கின்ற நிலை கடுமையான பாதிப்புகளை தந்துவிடும். கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு அந்யோன்ய தன்மையே இருக்காது, அந்யோன்யமே இருக்காது. ஒருவர் ஒருவர் விலகி செல்கின்ற ஒரு சூழ்நிலை, அதிகமான சந்தோஷம் இருக்காது. ஏன்னா சுக்கிரனை நம்மை நெருங்க விடாமல் செய்துவிடும் இந்த சாபம். அதுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் ரெண்டே பரிகாரம் தான். மனோ மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன். ஒவ்வொரு பௌர்ணமியும் விரதம் இருங்க. ஒவ்வொரு பௌர்ணமி மாதம் மாதம் வருகின்ற ஒவ்வொரு பௌர்ணமியும் நீங்க விரதம் இருப்பீர்களானால், விரதம்னா இல்லை, அன்னைக்கு ஒரு நாள் பாயில படுக்காம காலை எழுந்து நிம்மதியா ஆஹ் ஒரு சந்தோஷமா இறை வழிபாடு செஞ்சுட்டு இரவு நேரத்துல பௌர்ணமி நிலவினை பார்க்க வேண்டும். இதுதான் இரவு நேரத்துல ஒரு ஒரு சின்ன தட்டு எடுத்துக்க, அதுல வெற்றிலை பாக்கு பழம் வைத்துக்கொண்டு கொஞ்சம் பால் வைத்துக்கொண்டு அந்த தட்டை சந்திரனை நோக்கி நீக்கி பௌர்ணமி நிலவினை நோக்கி மனமுருக பிரார்த்தனை பண்ணினா அந்த மனோ சாபம் நீங்கிவிடும். மன ரீதியாக நாம் இழைத்த அந்த சாபமானது நீங்குவதற்கு ஒரு எளிய பரிகாரம் இதுதான். பௌர்ணமி அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதுமே வருகின்ற பௌர்ணமி, அந்த பன்னிரெண்டு பௌர்ணமியை பத்து பௌர்ணமி நீங்க தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வந்துதான் பாருங்க. என்னுடைய நண்பர் அவ்வாறு செய்தார். பல கோடிக்கு அதிபதி, பல நிலபலங்களை உடையவர், வெளிநாடு யோகம் உள்ளவர், அரசியலில் பிரபலமானவர். அப்படி இருந்தும் அவருக்கு ஏதோ ஒரு விரக்தி நிலை மனசுல இருந்த கடைசியில பார்த்தீங்கன்னா அவர் மனநோயினால் பாதிக்கப்பட்ட பொழுது அவர் துணைவியார் அவர் என்னிடம் அழைத்து வந்த பொழுது அவருக்கு இந்த சாபம் இருப்பதை நான் உறுதிப்படுத்தி கொண்டேன். நான் சொன்ன மாதிரி அவரால் செய்ய முடியாட்டால் அவர் துணைவியார் அவரை தினமும் அந்த பௌர்ணமி நேரத்துல வாசல்லையோ மாடியிலையோ கொண்டு வந்து அந்த நிலவினை பார்க்க சொல்லி ஒரு தட்டு, அதுல வெற்றிலை பாக்கு பழம் தேங்காய் வைத்து ஒரு டம்ளர்ல பால் வைத்து அந்த சந்திரனை நோக்கி அவர் மனமுருக பிரார்த்தனை செய்தார். அவ்வாறு செய்ததன் காரணமாக அவர் மனோநிலையில் மாறுபட்டு இன்னைக்கு சந்தோஷமா குடும்பத்தோட வாழ்றார். இன்னும் ஒரு இந்த மனோ சாபத்துக்கு ஒரு இடம் என்ன பாத்தீங்கன்னா, திருத்தணியிலிருந்து அகூர் போறோம் இல்லையா, அங்க பாத்தீங்கன்னா அங்க பாதசனீஸ்வரர் கோயில்னு இருக்கு. அங்க சனி பகவான் வந்து பாதசனீஸ்வரராக இருந்தாலும் கூட தன்னுடைய துணைவியார் நீலாவோடு அமர்ந்திருக்கின்றார். அமர்ந்த திருக்கோலத்தில் அற்புதமான வடிவம். அந்த நீலா சரோடு இருக்கின்ற அந்த சனீஸ்வர பகவான் மங்கள சனீஸ்வரர் பேரு. அவரை சுற்றி வலம் வந்து மூன்று முறை வலம் வந்து அவருக்கு தீபம் ஏற்றும், தில தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவது மிகப்பெரிய ஒரு தாத்பரியம். எத்தனையோ பேருடைய மனோநிலையில நல்ல மாற்றத்தை தந்தார். தவறான பாதையை நோக்கி செல்லாமலோ தவறான மனிதர்கள் தொடர்பு இல்லாமலோ செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பிராயச்சித்தம் தான் இது. பிராயச்சித்த கர்மான்னு சொல்லுவாங்க. பௌர்ணமியில சந்திரனை வழிபாடு செய்வதும் நீலா சரஸ்வதியோடு இருக்கக்கூடிய சனி பகவானை மங்கள சனீஸ்வரனை வழிபடுவதும் தனுசு ராசிக்கு ஏழரை சனியினுடைய விடுதலை பெற்றோம் என்ற ஒரு நிம்மதி. விடுதலை பெற்றாலும் நிம்மதி இல்லை, புயல் அடித்த பின்பும் எப்படி இருக்குமோ அந்த நிலையில் தான் இருக்கின்றீர்கள். கவலைப்பட வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னை பொறுத்தவரை ஒரு அற்புதமான ஆண்டு, ஒரு அருமையான பிராயச்சித்தம். இதை மட்டும் நீங்கள் தனுசு ராசிக்கு சென்று விட்டு செய்து விட்டீர்களானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டுமல்ல, அந்திம காலம் வரை உங்க வாழ்க்கையில வெற்றி தான், ஒரு அந்நியோன்யம் தான், பிரிந்து செல்லாத ஒரு நிலை தான், குழப்பம் இல்லாத ஒரு நிலை தான். எடுத்த காரியத்தில் வெற்றி அத்தனையும் மொத்தமாக தனுசு ராசிக்காரர்கள் பெறக்கூடிய ஒரு காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.